நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே வரக்கூடிய பினா என்ற வார்த்தையை நபி அவர்கள் கினாயத்தன் பாவித்திருக்கிறார்கள். சராஹத்தன் ஆஹ் தெளிவாக அதற்குரிய பினா என்ற கருத்து அல்ல, மாற்றமாக ஒரு ஆஹ் வீடு அமைப்பதாக இருந்தால், ஒரு கூடாரம் அமைப்பதாக இருந்தால் என்னென்ன விடயங்கள் தேவைப்படுமோ அதை இந்த இடத்திலே நபி அவர்கள் ஒப்பிட்டு இங்கே கினாயத்தன் சொல்லியிருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அதே போன்று அடுத்ததாக சொல்லுவோம், இந்த இடத்துல வரக்கூடிய பினா என்பதை கொண்டு ஆஹ் கருத்து என்னவென்றால் இஸ்திகாமா என்பதுதான் இந்த இடத்திலே கருத்து. இஸ்திகாமா என்ற வார்த்தைக்கு பகரமாக இங்கே பினா என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஆஹ் இஸ்திகாமா என்ற வார்த்தைக்கு பகரமாக இங்கே பினா என்பது ஆஹ் இஸ்திஆரத்தன் பாவிக்கப்பட்டிருக்கிறது என்பதாக நாங்கள் இந்த இடத்திலே சொல்லுவோம். அதே போன்று மூன்றாவது ஒரு விடை சொல்லுவோம் என்னவென்றால், இந்த இடத்திலே வரக்கூடிய இஸ்லாம் என்பதை கொண்டு முராத் ஆஹ் மஅனாஹு அல்லுகவி, அதாவது அத்ததல்லுல் ஆம் லா அத்ததல்லுல் அஷ்ஷரஇ, இதனுடைய ஷரீஆ சம்பந்தமான அந்த ததல்லுல் அல்ல. பொதுவாக ததல்லுலுக்கு நாங்கள் இஸ்லாம் என்று சொல்லுவோம். எனவே இந்த இடத்திலே வரக்கூடியது புனியல் இஸ்லாம் என்ற இந்த இஸ்லாத்தை கொண்டு முராத் அத்ததல்லுல் ஆம் என்று சொல்லுவோம். எனவே ஒரு மனிதர் ஆஹ் அவருடைய அமல்களின் மூலமாகத்தான் அவருடைய செயற்பாடுகள், அவர்களுடைய அமல் இபாதத்துக்கள் ஆஹ் ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே இந்த இடத்திலே நாங்கள் என்ன சொல்லுவோம் என்றால், அவருடைய அமல்கள் இருப்பதின் மூலமாகத்தான் அவருடைய இஸ்லாம் கணிக்கப்படும் என்பதாக இந்த இடத்திலே நாங்கள் ஆஹ் இதற்குரிய விடையை சொல்லுவோம். எனவே மூன்றாவதாக சொல்லுவோம், இன்னல் முராத பில் இஸ்லாம், இந்த இடத்திலே வரக்கூடிய இஸ்லாம் என்பதை கொண்டு முராத் அத்ததல்லுல் ஆம் அல்லதி ஹுவ அல்லுக்வி லா அத்ததல்லுல் அஷ்ஷரஇ. அடுத்ததாக இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் இஸ்லாத்தை ஒரு கூடாரத்திற்கு ஒப்பாக்கி சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் கூரா கூடாரம் என்பது அதற்கு நடுவிலே ஒரு தூண் இருக்கும். அதே போன்று அதை சுற்றி நான்கு கால்கள் நட்டப்படும். இதற்கு ஒப்பாகத்தான் நபி அவர்கள் இந்த இடத்திலே இஸ்லாத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்ற இந்த ஷஹாதா கலிமா இது பிமன்சிலத்தில் அமூத் ஃபில் வஸ்த், நடுவிலே இருக்கக்கூடிய தூணுடைய அந்தஸ்திலே இருக்கிறது. இந்த தூண் விழுமாக இருந்தால் எப்போது நடு தூண் விழுமோ அப்பொழுது கூடாரம் சரிந்து விடும், கூடாரம் நிலையாக நிற்காது. அதே போன்றுதான் எப்பொழுது இந்த கலிமா சருகி விடுமோ அப்பொழுது அவருடைய இஸ்லாம் என்பது அது சருகிவிடும். ஏனைய நான்கு அந்த கால்களும் இவைகள் சரிந்து விடுமாக இருந்தால் எந்த கால் சரிந்து விடுமோ அந்த பக்கம் ஆஹ் கூடாரம் சாயுமே தவிர ஒட்டுமொத்தமாக கூடாரம் ஆஹ் முறிந்து விடாது, ஒட்டுமொத்தமாக கூடாரம் உடைந்து விடாது. அதே போலதான் இந்த இடத்திலே வரக்கூடிய ஏனைய அருக்கானுகள், அது தொழுகையாக இருக்கலாம், ஜக்காத்தாக இருக்கலாம், ஹஜ்ஜாக இருக்கலாம், சௌமாக இருக்கலாம், இவைகளில் ஏதேனும் குறைபாடு வருமாக இருந்தால் இவர் ஒட்டுமொத்தமாக இஸ்லாத்தை விட்டவராக கருதப்பட மாட்டார். மாற்றமாக இவருடைய இஸ்லாத்தில் குறைபாடு இருக்கிறது, தொழுகையிலேயே குறைபாடு, அப்ப தொழுகையுடைய அந்த விடயத்திலே குறைபாடு உள்ளதாக இவருடைய இஸ்லாம் மாறிவிடும். நோன்புடைய பக்கம் இவர் நோன்புடைய விடயத்தில் குறைபாடுள்ளவராக இருந்தால் நோன்புடைய விடயத்திலே இஸ்லாத்தில் இவருக்கு குறைபாடுள்ளது என்ற ஒரு கணிப்பீடு இங்கே கவனிக்கப்படும். அதே போன்று அடுத்ததாக இன்னும் ஒரு கேள்வி எங்களுக்கு இந்த இடத்திலே கேட்கலும். இந்த ஹதீஸு இஸ்லாம் என்பது இந்த ஐந்து விடயங்களும் தான் என்று சுருக்கமாக இந்த ஐந்து விடயங்களையும் மட்டிட்டு சொல்கிறது. ஆனால் பின்னால வரக்கூடிய ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ் சொல்லுகிறது, இன்னல் ஈமான பிதுஉ வ சப்ஊன ஷுஅபா, ஈமான் என்பது எழுபது சொச்சம் கிளைகளை கொண்டது என்பதாக சொல்கிறது. ஆனால் இந்த ஹதீஸிலே இந்த ஐந்து விடயங்களை மாத்திரம் சுருக்கி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதற்குரிய விடை எவ்வாறு என்பதை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், உண்மையிலே இந்த ஹதீஸை கொண்டு முராத் இஸ்லாம் என்பது இந்த ஐந்து விடயங்களும் தான் என்பதல்ல, மாற்றமாக அதிகமான விடயங்கள் இருக்கிறது. அப்படி இருக்க ஏன் நபி அவர்கள் இந்த ஐந்து விடயங்களையும் சொல்ல வேண்டும் என்றால் நாங்கள் சொல்லுவோம், ஒன்று, ஏன் நபி அவர்கள் இந்த ஐந்து விடயங்களையும் உன்னிப்பாக சொன்னார்கள் என்றால், இது தவிர்ந்த ஏனைய விடயங்கள் என்பது அது ஆஹ் அனைவராலும் அறியப்பட்ட விடயங்கள். இந்த ஐந்து விடயங்களும் தான் மிக முக்கியமான விடயம். எனவே இதை சொல்வதன் மூலமாக இதற்குள் ஏனைய விடயங்கள் வந்துவிடும். அதனால நபி அவர்கள் இந்த ஐந்து விடயங்களை சொன்னார்கள். அல்லது நாங்கள் சொல்லுவோம், இந்த ஐந்து விடயங்களும் என்பது ஏனைய ஆஹ் ஈமானுடைய கிளைகள் அனைத்தையும் உள்ளடக்கிக் கொள்ளும். எப்படி உள்ளடக்குகிறது? இபாதத்துக்கள் என்பது பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஒன்று ஃபிஅலை கொண்டு தொடர்புபடும், அல்லது தர்க் ஃபியல் செய்வதை கொண்டு தொடர்புபடும், அல்லது விடுவதை கொண்டு தொடர்பு வரும். ஒரு இபாதத் என்றால் அதிலே ஒன்று சில காரியங்களை நாங்கள் செய்ய வேண்டும் அல்லது சில காரியங்களை அங்கே விட வேண்டும். இதிலே செயலின் மூலமாக தொடர்பு படக்கூடிய இபாதத்துக்கள் என்பது இதை மூன்று விதமாக எங்களுக்கு பங்கு பிரிக்கிறோம். ஒன்று லிசானியும் நாவால் செய்யக்கூடிய அஹ் இபாதத்துக்கள், அதே போன்று பதனியும் உடலால் செய்யக்கூடிய இபாதத்துக்கள், அதே போன்று ஆஹ் கூடிய இரண்டாலும் செய்யக்கூடிய இபாதத்துக்கள். இப்படி மூன்று விதமாக இதனை எங்களுக்கு பிரிக்க முடியும். அந்த அடிப்படையிலே பார்ப்போமாக இருந்தால் ஆஹ் நாவின் மூலமாக செய்யக்கூடிய இபாதத்துக்கள் என்பது ஷஹாதா கலிமாவாக இருக்கிறது. அடுத்தது உடலினால் செய்யக்கூடிய ஆஹ் அல் இபாதா அல் பதனி. எனவே இபாதா பதனியா சம்பந்தமான அனைத்து விடயங்களும் இதற்குள் உள்ளடங்கிவிடும். அதே போன்று மால் சம்பந்தமான விடயங்கள், இதுக்கு ஜகாத்தை நாங்க காட்டுவோம். எனவே அவை அனைத்தும் இருக்க வேண்டும், பதனும் இருக்க வேண்டும். இரண்டு மூலமாக செய்யக்கூடிய இபாதத் தான் ஹஜ்ஜி. எனவே இந்த இரண்டின் மூலமாக செய்ய வேண்டிய இபாதத்துகள் அனைத்தும் இதற்குள் வந்துவிடும். அதே போன்று இரண்டாவது வகை தர்க் சம்பந்தமாக பார்ப்போமாக இருந்தால், பொதுவாக நோன்பை பொறுத்த வரைக்கும் அதிலே ஃபியால் என்பதை விட தர்க் என்பதுதான் அங்கே அதிகமாக இருக்கிறது. நோன்பை பிடித்த ஒருத்தர் தன்னுடைய சாப்பாட்டை விட வேண்டும், தனக்கு ஹலாலான எத்தனையோ விடயங்களை அவர் விட வேண்டும். எனவே நோன்பை பிடித்தவர் அவர் நினைத்து இரண்டாவது வகை தர்க்கை சேர்ந்தது. இந்த தர்க்கு சம்பந்தமான இபாதத்துகள், உதாரணமாக தர்க்கு ரிஷ்வா, தர்க்கு ரிபா, இந்த அம்சங்கள், இந்த கிளைகள் அனைத்துமே இந்த நோன்புக்குள் நுழைகிறது. எனவே ஒட்டுமொத்தமாக இபாதத்துக்களை பொறுத்தவரைக்கும் ஒன்று அது லிசானியாவாக இருக்கும். எனவே நபி அவர்கள் ஷஹாதாவை சொன்னதின் மூலமாக லிசான் சம்பந்தப்பட்ட அத்துணை இபாதத்துக்களும் அதற்குள் நுழைகிறது. இரண்டாவதாக பதன் சம்பந்தமான விடயமாக இருக்கும். எனவே நபி அவர்கள் தொழுகையை சொன்னதின் காரணத்தினால் எந்தெந்த இபாதத்துக்கள் உடலோட சம்பந்தப்படுமோ அந்த இபாதத்துக்கள் அதற்குள் நுழைந்துவிடும். அடுத்ததாக நபி அவர்கள் ஆஹ் மாலியன் சார்ந்த இபாதத்துக்கள், இது நபி அவர்கள் ஜகாத்தை சொல்லியிருக்கிறார்கள். எனவே மாலியன் சார்ந்த இபாதத்துக்கள் அனைத்துமே ஜகாத்துக்குள் நுழைந்துவிடும்.
பதன் மால் இரண்டாலும் செய்யக்கூடிய இபாதத்துக்கள் எல்லாமே நபி அவர்கள் ஹஜ்ஜை சொல்லியிருப்பதனால் ஹஜ்ஜுக்குள் நுழைந்து விடும். இது எல்லாமே ஆஹ் ஃபியலோட தொடர்படக்கூடிய இபாதத்துக்கள். அடுத்தது தர்க்கோட தொடர்படக்கூடிய இபாதத்துக்கள். இந்த தர்க்கோட தொடர்படக்கூடிய இபாதத்துக்கள் என்பது நபி அவர்கள் இந்த ஹதீஸிலே சௌமை சொன்னதின் காரணமாக இவை அனைத்துமே சௌமிற்குள் நோன்பிற்குள் இவை அனைத்தும் நுழைந்துவிடும். ஓகே, இன்ஷா அல்லாஹ் இன்றைய எங்களுடைய இந்த பாடத்தை ஆஹ் இதோட முடிச்சு கொள்வோம். நாங்க அடுத்ததாக நாங்க ஷஹாதா அல்லா இலாஹ இல்லல்லாஹ் இது சம்பந்தமாக பார்ப்போம். அப்ப இன்றைய எங்களோட பாடம் புனியல் இஸ்லாமு அல ஹம்சின் என்ற இந்த வார்த்தை சம்பந்தமாக நாங்க பார்த்திருக்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு அஹ்சனல் ஜஸா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போன்று தொடர்ச்சியாக ஆஹ் வளமை போன்று அதிகமானவர்கள் இதுல ஜாயிண்ட் ஆகிக்கொள்ளுங்க பாடங்கள் நடக்கக்கூடிய நேரத்துல. ஏனெண்டா நீங்க அதிகமாக இருந்தா தான் நாங்களும் ஆஹ் நல்ல அமைப்புல பாடங்கள் நடத்திடும். குரூப் இருக்கி காலப்போக்குள்ள ரெக்கார்ட் பண்றது அது தடை செய்யப்படக்கூடிய நிலைமையும் உருவாகலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் முடியுமானவர்கள் தொடர்ச்சியாக நீங்க இதுல ஜாயிண்ட் ஆகிக்கொள்ள பாருங்க. ஜஸாக்குமுல்லாஹு அஹ்சனல் ஜஸா. என்ன சரி கேட்க வேண்டிய கேள்விகள் இருந்தா கேட்டுக்கொள்ளுங்க. அல்லாஹ் பரக்கத் செய்வான். இன்னல்லாஹ இந்தஹு இல்மு ஸாஅ, இதனுடைய பஹஸ் சம்பந்தமாக கேட்டிருக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் சம்பந்தமாக நாங்கள் அழகா பஹஸ் பண்ணியிருக்கிறோம். ஆஹ் மேலதிகமாக நீங்க தேவைண்டா இன்ஷா அல்லாஹ் எங்களோட வாட்ஸ்அப்புக்கு நீங்க மெசேஜ் ஒன்று போடுவோம். இந்த பாடம் முடிஞ்சுதானே இன்ஷா அல்லாஹ் அதுக்கு நீங்க போடுவோம். வேறு இன்றைய பாடம் சம்பந்தமான கேள்விகள் எதுவும் இருந்தா கேட்டுக்கொள்ளுங்க. ஜஸாக்குமுல்லாஹ். ஓகே, இன்ஷா அல்லாஹ் நாங்க அப்ப முடிச்சு கொள்வோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த் அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.